வணக்கங்க. நம்ம எஸ்கே ஃபுட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸோட பூண்டு மிளகு குழம்பு, அதுக்கு சரியான சைட் டிஷ் வாழைத்தண்டு பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா வெங்காயமே சேர்க்காம செய்ய போகிறாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வெறும் சாதத்தில் கூட கலந்து சாப்பிட்லாங்க. இந்த மாதிரி வாழைத்தண்டை நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து எஸ்கே ஃபுட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம இதை மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக அரிஞ்சிட்டு அதுக்கப்புறம் நல்லா நைஸாக பொடியாக கட் பண்ணிக்கோங்க. சுத்தமாக நார் எடுத்துடலாம். ரவுண்ட் ரவுண்டாக அரியும் போது இந்த அளவுக்கு நல்லா நைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த பூண்டு மிளகு குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு தேவைன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம தாளிப்பு பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய் மட்டும்தாங்க சேர்க்க போகிறோம். அதுக்கு மேலே வெங்காயம்லாம் நம்ம சேர்க்கவே வேணாம். ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ அரிஞ்சு வச்சுருக்க வாழைத்தண்டு சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு 5 நிமிஷம் போல் வேக விட்டுங்க. லைட்டாக தண்ணி மட்டும் தெளிச்சுக்குங்க, ரொம்ப தேவைப்படாது. இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை, பெருங்காயத்தூள், தேங்காய் பூ சேர்த்துட்டிங்கன்னா அட்டகாசமான இந்த வாழைத்தண்டு பொரியல் ரெடி.